பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே 36. பக்கவாதத்தில் முழங்கால் மடிவதற்கு தேவையான பயிற்சிகள். ஏற்கனவே ஒரு எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்துருக்கேன். நிறைய பேர் திருப்பியும் இந்த முழங்கால் மடிவதற்கு வேற ஏதாவது பயிற்சி இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி நேராக நின்றுக்கணும். ஒரு ஜான் கேப் வச்சுட்டு இந்த நீயை வந்து எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு ரெண்டு நீயையும் இப்படி முன்னாடி பெண்ட் பண்ணி எவ்வளோ கீழே போக முடியுமோ இந்த மாதிரி கீழே போயிட்டு ஒரு 10 செகண்ட்ஸ் நிறுத்திட்டு மேலே வரணும். இந்த மாதிரி ஒரு பயிற்சி பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒரு கால் முன்னாடி வச்சுக்கணும், ஒரு கால் பின்னாடி வச்சுக்கணும். இந்த ரெண்டு காலும் ஸ்ட்ரைட்டாக பார்த்த மாதிரி இருக்கணும். வச்சுட்டு பார்த்தீங்கன்னா இது முடியல அப்படின்னா ஏதாவது ஒரு இதை சப்போர்ட் பண்ணிட்டு இந்த காலை எவ்வளோ முன்னாடி தள்ள முடியுமோ இந்த மாதிரி தள்ளிட்டு ஒரு 10 செகண்ட்ஸ் வச்சுட்டு நின்றுக்கலாம். அதுக்கப்புறம் மாற்றி இந்த காலை ரெண்டு காலையுமே பண்ணலாம். இதே மாதிரி இது பேர் வந்து என்னன்னா வாக்கிங் பொசிஷனில் போகிற மாதிரி, ஏதாவது வாக் ஸ்டாண்டிங், ஏதாவது வாக்கிங் பொசிஷன் போகிறதுனால அதை சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி முன்னாடி வச்சுட்டு இது பாருங்க, இந்த மாதிரி முன்னாடி எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு முன்னாடி இந்த நீயை தள்ளணும்னா நீ பெண்ட் ஆகாம நிற்கும். ஒரு 10 செகண்ட்ஸ் இந்த பொசிஷனில் வச்சுட்டு எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி மாற்றி மாற்றி ரெண்டு காலுக்கு பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும், முழங்கால் மடிகிறதுக்கு வரும். Thank you.